அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டி உலக புகழ்பெற்ற போட்டிகளில் ஒன்று. இந்த போட்டியை காண ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருவர். இந்நிலையில் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் பேரூராட்சிக்குட்பட்ட பகுதியில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஒன்றரை கோடி ரூபாய் செலவில் டாக்டர் அம்பேத்கர் பேருந்து நிலையம் என்ற பெயரில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. இந்த பேருந்து நிலையத்தில் புதிதாக இரண்டு மாடிகள் கொண்ட கடைகள் கட்டப்பட்டன. அத்துடன் பயணியர் நிழற்குடை, பயணிகள் அமர்வதற்கான இருக்கைகள், தாய்மார்கள் பாலூட்டும் அறை என அனைத்து வசதிகளோடு கட்டி முடிக்கப்பட்டது. ஆனால் பணிகள் முடிக்கப்பட்டும் இன்னமும் கடைகள் திறக்கப்படாமல் பூட்டிய நிலையிலேயே உள்ளன. அத்துடன் பாலூட்டும் தாய்மார்களுக்கான அறையும் பூட்டப்பட்டு கிடப்பதால் கை குழந்தைகளோடு வரும் பெண்கள் குழந்தைகளுக்கு பாலூட்ட முடியாமல் தவிக்கும் நிலையே உள்ளதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர்.
ஒன்றரை கோடி ரூபாய்க்கு செலவழித்து பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையம் கட்டப்பட்டிருக்கு. அந்த கடைகள்லாம் இன்னும் திறக்கப்படவே இல்லை. அது பயனுக்கு வராமையே இருக்குது. டெண்டர் மாத்திரம் விட்டு கக்கூஸ் மாத்திரம் நடத்துகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இவ்வளோ பெரிய பேரூராட்சி, தேர்வுநிலை முதுநிலை பேரூராட்சியாக வளர்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த அலங்காநல்லூருக்கு லட்சக்கணக்கான மக்கள் தொகை இருக்கிறாங்க. இங்கிட்டு பொது கழிப்பிடம் போகணும்னா இங்கிட்டிருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் போகணும். அங்கே தான் பொது கழிப்பிடம் இருக்குது. அதுக்கு அடுத்த பொது கழிப்பிடம் சின்ன அளவில் இருக்குது. இங்கே வெளிநாட்டினர்லாம் வரக்கூடிய இந்த இடத்துல ஒரு சுகாதார கேடாக தான் இருக்குது, சுத்தம் இல்லாமல் இருக்குது. அந்த மூடி கிடக்கிற தாய்மார்கள் பால் ஊட்டக்கூடிய இடம் இருக்குது பாருங்கள், அதையும் மீண்டும் அதை அதை சரி பண்ணி செய்ய செய்ய அடிப்படை வசதிகளே இல்லை.
அதாவது அடிப்படை வசதிகளே இல்லைன்றீங்க. ம்.
சொல்லப்போனால் அடிப்படை வசதிகள் இல்லை.
ம்.
இப்போ இந்த இடத்துக்கு வரக்கூடியவங்க எல்லாருமே உலகத்தரம் வாய்ந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இடத்துல வந்து சாதாரண ஒரு கட்டமைப்பான ஒரு அடிப்படை வசதிகள் வேணும். அதெல்லாம் செயல்படுத்தாமல் இருக்கிறாங்க. அதை செயல்படுத்துறதுக்கு.
அலங்காநல்லூர் பேரூராட்சியில் இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளன. நாள்தோறும் அலங்காநல்லூர் பேருந்து நிலையத்தில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் மதுரை சென்று வருகின்றனர். இந்நிலையில் இப்பேருந்து நிலையத்தில் பயணிகள் அமர்வதற்காக கட்டப்பட்ட இருக்கைகள் சில மாதங்களிலேயே உடைந்து உருத்தெரியாமல் காணப்படுகிறது. இதனால் பயணிகள் நிழற்குடை அருகே தரையில் அமரும் நிலை ஏற்பட்டுள்ளது. இருக்கைகள் தரமானதாக போடப்படாததால் இரண்டு மாதங்களுக்குள்ளாகவே உடைந்து விட்டதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
சேர் இல்லை, சேரு உடச்சி விட்டாங்க. பஸ் ஸ்டாண்டில் சேர் இல்லை, உடச்சிட்டாங்க. அது நான் குவாலிட்டி நல்ல குவாலிட்டி போட்டால் தானே, தரமான குவாலிட்டி போட்டால் போடாங்க. தரமான குவாலிட்டி போட்டால் நான் இருக்கும் ஆயில் ஃபுல்லாக. அது மோசமான வெறும் தகடை போட்டு அது உடஞ்சி போச்சு. எங்களை அமர்றதுக்கு இடம் இல்லை, கடை பூரா பூட்டி இருக்குது, கழிப்புறையும் சரியில்லை, எல்லாம் ரொம்ப இதுங்க. ஒன்றரை கோடி ரூபாய்க்கு கட்டியிருக்காங்க, அடிப்படை வசதி எதுவும் கிடையாது. அந்த இதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.
அலங்காநல்லூர் பேருந்து நிலையத்தில் கட்டப்பட்ட கழிவறை மட்டுமே மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ள நிலையில் மற்ற எந்த அடிப்படை வசதிகளும் இல்லை என்பது பொதுமக்களின் ஆதங்கமாக உள்ளது. கோடை வெயில் கொளுத்தி வரும் நிலையில் பயணிகளுக்கு தேவையான குடிநீர் வசதி செய்து தரப்படவில்லை என்றும் பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர்.
பல ஆயிரம் செலவுல அது கட்டப்பட்ட தாய்மார்கள் பாலூட்டும் அறை வந்து கட்டப்பட்டு இன்னமும் செயல்படாமல் இருக்குது. அதனால் பல தாய்மார்கள் சிரமப்படுறாங்க. மக்கள் வந்து இந்த வெயில் நேரத்தில், கோடை காலத்தில் வெயில் வாட்டி வதைக்கும் சூழலில் ஒரு குடிநீர் தொ தொட்டி வச்சுருக்காங்க பல இடங்களில். அந்த குடிநீர் தொட்டியில் தண்ணீர் தண்ணீர் கூட நிரப்பாமல் இருக்குது. பயணிகள் நிழற்குடை பல கோடி ரூபாய் மதிப்பில் செலவில் கட்டப்பட்டிருக்கு. அதில் பயணிகள் அமர்வதற்கான தகுந்த இடம் கூட இல்லை. பயணிகள்லாம் ரோட்டில் தான் நிற்கிறாங்க வெயிலில்.
பல லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட டாக்டர் அம்பேத்கர் பேருந்து நிலையத்தில் உள்ள கடைகள் முழுவதையும் திறந்து வணிக பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்றும் குடிநீர், இருக்கை, பாலூட்டும் அறை உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து தர வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக உள்ளது. செயல்படுத்துமா பேரூராட்சி நிர்வாகம்? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக வாடிப்பட்டி செய்தியாளர் குமாருடன் ஷீபா ஜானட்.